இறங்கு. வண்டியை சைட்ல அங்க போகாத, இங்க போகாத. ஐயோ பயமா இருக்கு. சரி, தொலை. என்ன இருக்கு? நான் தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து எவ்வளவு பாருங்க, இங்க வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஆத்துக்கு வந்திருக்கோம். ஹாய் காய்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எங்க வந்திருக்கோம்னா வீரபாண்டி ஆத்துக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க எப்படி நல்லா இருக்குன்னு. தண்ணியை பாருங்க காய்ஸ், எப்படி நல்லா போய்கிட்டே இருக்கு தண்ணி. நல்லா தண்ணி அருவி மாதிரி போகுது காய்ஸ். நின்றோம்னா எல்லாரும் அவங்க அவங்க பாட்டு பாருங்க. நம்மளோட வீரபாண்டி ஆறு எவ்வளவு எவ்வளவு ஃபாஸ்டா எவ்வளவு ஸ்பீடா போய்கிட்டு இருக்குது. இங்கெல்லாம் உங்களால ஒரு நிமிஷம் கூட நிக்க முடியாது காய்ஸ், அப்படி இருக்கும். எவ்வளவு ஃபாஸ்டாக தண்ணி போகுது காய்ஸ். இங்க பாருங்க, அங்க பாருங்க, செப்பல்லாம் எங்கெல்லாம் போய்கிட்டு இருக்குன்னு. துணி மணியெல்லாம் கிளம்பலாம் வாங்க. அவங்க கூட கிளம்பி நின்றுட்டு அப்படியே போயிடலாம். எங்க மாமாவே அப்படி
காய்ஸ் வந்தது காலையாக நினச்சிட்டு போலாம். ஆ சரி.
பாருங்க காய்ஸ், நாங்க வந்து தண்ணியில வந்து நல்லா ஜாலியாக இருக்கின்றோம்.
எப்படி போகுதுங்க பாருங்க காய்ஸ். மதான் போய் எடுத்துட்டு போறேன். ஏழை சில்லான தண்ணி பாருங்க guys. எல்லாமே சுத்தமான தண்ணி. சரி, போயிட்டு வரேன் guys. பாய்.